நான் முதல்வராக வந்தால் சென்னை டீமில் விளையாடும் அனைத்து பிளேயர்களும் தமிழர்களாவே இருப்பார், சீமான் அறிவிப்பு.
ஐயோ, சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல, கால் ஓடல, நான்
அதில் நானும் விளையாடுவேன். நீங்களுமா? அப்ப சென்னை டீமோட கப்பு
அவன் ஒரு நேக்காதான் உருட்டுறேன்.
நீங்க ஒரு பக்கம் சொன்னது சரிதான், ஆனா அதுல நீங்களும் விளையாடுவீங்கன்னு சொல்றீங்களே, அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. எப்படி
ஏன்னு
நானும் விளையாடுவேன் அப்படின்னு சொன்னதை நினைச்சா இது என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியலையே. ம், இது கிரிக்கெட்டா வேற எதுவுமா? எதை சொன்னாலும் கேட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சு சீமான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்களே. நீங்க சில இதுகள் பேசுறது நல்லா தான் இருக்கு, ஆனா சிலது என்ன பேசணும் தெரியாமலே பேசி விட்டுறீங்க. நீங்க விளையாண்டா சென்னை டீம் வந்து நீங்க தானே வாங்கணும். அதுக்கப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸை நீங்க விலை கொடுத்து வாங்கி அதுக்கப்புறம் தான் அவ்வளோ பேர்த்தையும் நீங்க தமிழரா போட முடியும். போட்டு போட்டாலும் பரவாயில்ல, சரி அப்படிதான் ஒருவேளை நீங்க முதலமைச்சர் ஆகி ஒரு டீம் சென்னை டீம் வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதுல நானும் விளையாடுவேன்னு சொல்றீங்களே, அதை நினைச்சாதானே உண்மையிலேயே ரொம்ப பாவமா இருக்குது. ரசிகர்களோட ரசிகர்களை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது டிவியை மட்டுமா உடைக்கணும்னு தோணும்.
இருந்தாலும் நம்ம சீமானோட மன தைரியத்தை தைரியம் இருக்க இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. பத்தியலா? நான் என்ன சொன்னாலும் அதை நம்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சுதானே இவர் இப்படியெல்லாம் பேசுறாரு. சில விஷயம் நல்லா பேசுறீங்க, ஓகே தான். இருந்தாலும் நீங்க சில விஷயம் காமெடி பண்ற மாதிரி பேசி விட்டுறீங்க. அப்படி தயவு செய்து பேசாதீங்க. ஏன்னா நீங்க பேசுறது எல்லாத்துக்கும் கை தட்டுவாங்கன்னு நினைக்க கூடாது.
இப்பவே கண்ணை கட்டுதே.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய பக்குவம் உள்ளவங்க. அதனால உங்களை தலைவரா ஏத்துக்கிற அளவுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அதுக்காக அந்த பழைய தலைவர்கள் சொன்ன மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் அதுக்கு வாழ்க போடுவோம் அப்படின்ட்டு நீங்க நினைக்க கூடாது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.